எல்லாருக்கும் வணக்கம். அதாவது அஜித்குமார் அவர்கள் நடித்த மங்காத்தா திரைப்படத்தை நீங்கள் எல்லாருமே தியேட்டரில் பார்த்துருப்பீங்க. அந்த படத்தோட கதையை நிஜத்தில் களத்தில் காட்டினா எப்படி இருக்கும், அதை தான் தளபதி vijay அவர்களும் Aadhav arjuna சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் காட்ட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு நேற்று நடந்த அந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது அப்படி தான் தோணுச்சு. தளபதி vijay அவர்கள் அந்த மாஸ் ஸ்பீச்சையும் Aadhav arjuna அவங்க பேசுன ஸ்பீச்சையும் கேட்டதுக்கப்புறம் ஏன் வந்துட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தொல் திருமாவளவன் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்காம முழுவதுமாக தவிர்த்தாரு, அதுக்கப்புறம் தவிர்த்துட்டு ஒரு முழு நீள அறிக்கையை வெளியிட்டாரு அப்படிங்கிற முழு காரணமும் தளபதி vijay அவர்கள் பேசினாலே இங்கே கதறல் அதிகமாக இருக்கும். இல்லை Aadhav arjuna நம்ம எதிர்பாராத விதமாக பயங்கரமாக பேசியிருக்காரு. இப்போ நிறைய கதறல் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதில் முக்கியமான கதறல்கள் எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோவில் போகலாம். அதாவது முதல்ல தளபதி vijay அவர்கள் இந்த Ambedkar அவருடைய நூலை வெளியிடுறதுக்கு தகுதியானவரா அப்படிங்கிறத ஒத்த வார்த்தையில் அந்த நிகழ்ச்சியை நான் ஆரம்பித்த விகடன் குழுமத்தை பா சீனிவாசன் அவர்கள் தெளிவாக ஜ அரசியலில் ஒரு ஜல்லிக்கட்டு நாயகன் தளபதி vijay அவர்கள் அப்படிங்கிறதையும், அதாவது இந்த நூலை வெளியிடுறதுக்கு சரியான பொருத்தமான நபர் தளபதி vijay அவர்கள் தான் அப்படின்னு மாசா speech கொடுத்து ஓப்பன் பண்ணி வச்சார். அது வேற லெவலில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் Aadhav arjuna, அதாவது Aadhav arjuna இந்த அளவுக்கு ஒரு நல்ல மனிதர் அப்படிங்கிறது எனக்கு, ஏன்னா அவரை பற்றி பெருசாக நமக்கு எதுவும் தெரியாது. Aadhav arjunaங்கிறது துணை பொதுச்செயலாளர் விடுதலை சிறுத்தை கட்சியில் அப்படிங்கிறது இப்போ இந்த ஆட்சி அதிகாரத்தில் பங்குங்கிற நிகழ்வு வந்துச்சுல, அதுக்கப்புறம் தானே துணை பொதுச்செயலாளர் யாருன்னு சொல்லி அதுக்கப்புறம் எனக்கு அவரை பற்றி தெரிய ஆரம்பிச்சது கொஞ்சம் சமீப காலத்துக்கு முன்னாடி தான். அதுக்கு முன்னாடி Aadhav arjuna யாருங்கிறது தெரியாது. ஆனால் Aadhav arjuna, அந்த அர்ஜுனாங்கிற பேருக்கு ஏற்ற மாதிரி வீரம் புரிஞ்சு சரியான ஒரு ஸ்பீச்சுங்க. உண்மையில யாருமே எதிர்பார்க்கல. தளபதி vijay அவர்கள் மாசா பேசுவார், கண்டிப்பாக நறுக்குன்னு பேசுவார்னு எல்லாருமே எதிர்பார்த்தது. ஆனால் Aadhav arjuna இப்படி பேசுவாங்கிறது யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னு கேட்டீங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சியோட தொல் திருமாவளவன் ஏன் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கலங்கிறது முழு காரணமே Aadhav arjuna தான். Aadhav arjuna இப்படி இந்த மேடையை பயன்படுத்தி சரியான ஒரு அரசியலை பண்ணுவார், அதுவும் திமுக எதிர்த்து பண்ணுவாருங்கிறது திருமாவளவன் அவருக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. ஸோ அதனால தான் அம்மா அந்த மேடையில் இருந்துடக்கூடாது, Aadhav arjuna எப்படினாலும் இதில் வந்து ஒரு சரியான ஒரு அரசியலை பேசுவார் அப்படின்னு தெரிஞ்சுதான் அது முழுவதுமாக தவிர்த்திருக்காரு. ஆனால் அவர் நினச்சிருந்தா அப்போ Aadhav arjuna அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்காரு, அவருடைய கட்சி துணை பொதுச்செயலாளர்னா இந்த விழாவை முழுவதுமாக அவரை வந்து கலந்துக்க முடியும் தவிர்த்துக்க முடியும். ஆனால் அவர் அதையும் பண்ணலை. அப்போ Aadhav arjuna வந்து திருமாவளவன் அவர்கள் கட்டுப்பாட்டில் இல்லையா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் எழுது. ஏன்னா யாருக்கும் இதுக்கு முன்னாடி ஆட்சி அதிகார பங்குன்னு கேட்கும் போதே அது வந்து எல்லாருக்குமே உரிமை இருக்கு என் கட்சியில், கருத்து சுதந்திரம் இருக்குது அப்படின்னு சொன்னவர். ஆனால் இப்போ இதுக்கு என்ன பண்ண போறான்னு தெரியல. ஏன்னா பொதுச் செயலாளர் வன்னியரசு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர திமுக முட்டு கொடுத்துருக்காரு. ஆனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழை வச்சுக்கள் சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காரு Aadhav arjuna. ஸோ அப்போ இவரால் கட்டுப்படுத்த முடியல. ஒருவேளை திருமாவளவன் அவர்கள் மனசுல என்ன இருக்கலாம், ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா மறைமுகமாக நம்ம கட்சியில் ரெண்டு பொதுச் செயலாளர் வந்து வன்னியரசு வந்து பார்த்தீங்கன்னா திமுக சப்போர்ட் பண்ணிட்டோம், அதாவது Aadhav arjuna வந்து பார்த்தீங்கன்னா தமிழை வச்சுக்கள் சப்போர்ட் பண்ணிட்டோம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நெருங்கும் போது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டணியை வந்து பேரம் பேச திமுக கிட்ட, அப்போ அவங்க ஒத்து வரலன்னா நம்ம வந்து எந்த பக்கம் போலாங்கிறத அப்போ முடிவு பண்ணிக்கலாம். அதுக்கு தான் ரெண்டு பேரும் யூஸ் பண்றாரா, இல்லைனா Aadhav arjuna ஒரு முடிவோட இருக்காரு, முழு மனதோட தமிழை வச்சுக்கிற தலைவர் தளபதி விஜயோட தான் சேரணும் அப்படின்னு விடாப்படியா இருக்காரா அப்படிங்கிறது இன்னும் கொஞ்ச நாள் தெரிஞ்சிடும். ஏன்னா Aadhav arjuna அந்த ஸ்பீச்சில் தெளிவா, அதாவது ஆளுங்கட்சியோட கூட்டணியில் இருக்கிற ஒரு கட்சியில இருந்து இவ்வளோக்குள்ள தைரியமாக, அதாவது அவருடைய குழந்தை பருவத்திலிருந்து அவர் உணர்ச்சி பூர்வம் சொல்லி அவர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு விடுதலை சிறுத்தைகளே தலைவராகவே ஆகலாம் போல. அந்த அளவுக்கு அந்த மக்களை எவ்வளோ நேசிக்காரு, எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்களை நல்வழிப்படுத்தணும், எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நான் திருமாவளவனுடன் சேர்ந்தேன், என்ன மாதிரி அரசியல் இங்கே தேவை நாட்டுக்கு அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டு அந்த திமுக எதிர்த்து பேசினார்ல. பேசுறதுங்கிறது ஒரு மேடையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெருமைப்படுத்துற மாதிரி அவங்கள தூக்கி வைக்கிற மாதிரி தளபதி vijay மட்டும் புகுந்துட்டு அவர் பேருக்கலாம். ஆனால் அவருக்கு இதுக்காக வைக்கல. எனக்கு தெரிஞ்சு இந்த விகடன் குழுமம் இந்த Ambedkar அவருடைய அந்த புத்தக வெளியீட்டை தலைவர் vijay அவர்களை வச்சு வெளியிடணும்னு முடிவு பண்ணதே ஒரு முக்கியமான ஒரு சம்பவத்தை பண்ணி தான் முடிவு பண்ணியிருக்காங்க. அதனால தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தொல் திருமாவளவன் இந்த நிகழ்வுல கலந்துக்கல. மம்படியா அவர் வந்து வெளியே வந்திருக்காரு, வரமாட்டேன் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் போயிட்டு ஒரு முழு அறிக்கை விட்டது. எல்லாத்துக்குமே காரணம் Aadhav arjuna அவர்கள் இந்த மேடையை பயன்படுத்தி அவர் சரியான ஒரு அரசியலை பேச போற கண்டிப்பான திமுக எதிர்த்து ஒரு அரசியல் உணர்ச்சிகரமாக பேசுவார்னு இவருக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால தான் இவர் தவிர்த்திருக்காரு. பார்த்தீங்கன்னா வேற மாதிரி சம்பவத்தை பண்ணிட்டார் Aadhav arjuna. அதாவது இங்கே மற்றவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா சனாதனம் பிஜேபி பண்ணுறாங்கல்ல, அதுதான் சனாதனம் சனாதனம் வேணாம், பிறப்பின் அடிப்படையில் ஒருத்தருக்கு எப்படி முதலமைச்சர் பதவி வரணும், மன்னராட்சி இனிமேல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது, எங்க சினிமா துறையை பற்றி சினிமா துறையை ஒருத்தரோட கட்டுப்பாட்டு தான் எங்கிட்டு இருக்குன்னு எது அதெல்லாம் எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. நெஞ்சுக்கு நேராக நாங்கள் ஆட்சி அதிகார பங்கு கேட்போம், ஏன் கேட்கக்கூடாது அப்படின்ட்டு உண்மையிலே ஒரு வெறித்தனமான speech. இதை வந்து எனக்கு தெரிஞ்சு தளபதி vijay அவர்கள் பேசுன அந்த speech வந்து பார்த்தீங்கன்னா பேசு பொருள் ஆகுதோ இல்லையோ, ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் தளபதி vijay அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாசா பேசுவார், திமுக எதிர்ப்பாருன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் Aadhav arjuna இப்படி பேசுவாங்கிறது நிறைய பேர் எதிர்பார்க்கல. ஸோ அதுதான் இன்னைக்கு வந்து பெரிய ஒரு பேச்சு பொருளாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு Aadhav arjuna அவர்கள் இப்போ வந்து விடுதலை சிறுத்தை கட்சி அவர் மேலே ஆக்ஷன் எடுத்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், Aadhav arjuna அவர் தலைமையில் அங்கே உள்ள எனக்கு தெரிஞ்சு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சில பேரை திரட்டிக்கிட்டு விஜயோட சேர்ந்து தான் பயணிப்பார் எனக்கு தோணுது அப்படி. ஏன்னா vijay அவர்களும் Aadhav arjuna அவர்களும் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வந்து சந்திப்பாங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா இது வந்துட்டு விடுதலை சிறுத்தைகள் தான் எப்படி வந்து இதை வந்து கையாள போகிறாங்கன்னு தெரியல. இவர் மேலே ஆக்ஷன் எடுக்க போகிறாங்களா இல்லைனா இவரை வெளியிடாம கை, ஏன்னா அவருடைய ஸ்பீச்சை பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே நிறைய இளைஞர்கள் Aadhav arjuna பின்னாடி நிற்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவர் ஏன்னா ஒருத்தருடைய ஸ்பீச்சில் நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அவர் யார் எப்படிப்பட்டவருங்கிறது. ஒரு நல்ல மனிதராக இருக்காரு, அவர் வந்து இந்த இடத்துல நம்ம பாராட்டணும். அதுக்கப்புறமா தளபதி vijay அவர்கள், அதாவது தளபதி vijay அவர்கள் இந்த நிகழ்வுல பயன்படுத்தி அரசியல் பேசுவாரா இல்லைன்னா Ambedkar அவர்களை பிடிச்சி தூக்கி பிடிச்சி பேசுவாரா என்ன பேசுவார் அப்படிங்கிறது எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இங்கே நிறைய பேர் அதுக்குள்ள வந்து உருட்டானுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அவர் இன்னுமே சர்க்கார் படத்தில் பேசுன மாதிரி தான் பேசிட்டு இருக்காரு, அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா Ambedkar அவர்களை பற்றி நிறைய பேச தெரியல, இவரை கொண்டு அந்த நூலை வெளியிட வைக்காங்க அப்படின்னு இங்கே சில கதர்கள். ஏன்டா லூசு பயிலா, அவர் என்ன வளதல் மக்கப்படப்பு பேசுறதுக்கு ஏன் வராரு? அவர் நறுக்குன்னு ரெண்டே லைன்ல எதுக்காக நான் வந்துட்டு Ambedkar அவர்களை நேசிக்கிறேன், Ambedkar அவர்களை ஏன் பிடிச்சது, Ambedkar அவர்கள் நாட்டுக்கும் மக்களுக்கும் ஏன் தேவை, அவர் என்ன சொல்லிட்டு போயிருக்காங்கிறத ரெண்டே ரெண்டு எக்ஸாம்பிள்ல தெளிவாக சொல்லிட்டு போயிட்டாரு. இதுக்கு மேல என்ன உங்களுக்கு வந்து சொல்லணும்? அதாவது எப்பவும் பேசுற மாதிரி எப்பவும் எதுக்குற மாதிரி கொள்கை அரசியல் பிஜேபியை மணிப்பூரை வச்சு ஒரே ஒரு தாக்குதல், அது வந்து அங்கே அடிக்கணும்ல அதுக்காக அடிச்ச மாதிரி இருந்துச்சு. லைட்டாக ஒரு அடி அடிச்சு, ஏன்னா கீழே வந்து நிறைய அடிக்கும் போது உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நிறைய அடிக்க வேண்டியிருக்கு. அப்போ வந்து மேலே ஒரு அடி அடிச்சு வந்தால் இங்கே அடிக்க முடியும். ஸோ அதனால எப்பவும் போல அங்கே ஒரு அடி அடிச்சுட்டு அதில் எல்லாத்துக்குமே அது உடன்பாடு இருக்குது. பிஜேபி வந்து அதில் கண்டுக்கல அப்படின்ட்டு மணிப்பூரில் நடந்த அந்த விஷயங்கள் எல்லாத்துக்கும் தெரியும்.
இங்கே வந்துட்டு திமுகவை வேங்கவேல ஆரம்பிச்சு அதுலேயும் ஒன்று ஹைலைட்டாக சொன்னார்ல, நேற்றே சொல்லியிருந்தேன். அதாவது இங்கே வந்து கூட்டணி பேரத்தில் இரநூறு தொகுதியிலும் நாங்கள் ஜெயிக்க முடியும்னு கூட்டணி இருமாப்புடன் இருக்கவங்களுக்கு ஏன் மக்களுடன் எச்சரிக்கை விடுக்கிறேன் அப்படின்னு சொன்னார்ல. உண்மையிலே இது மாஸ், அது வந்து உச்சக்கட்ட, அது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து தனி கெத்து வேணுங்க அதுக்கு. தளபதி vijay அவர்கள் அதாவது மத்திய அரசையும் மாநில அரசையும் ஏற்று பேசுறதுக்கு உண்மையிலே ஒரு தனி கெத்து வேணும். அதை தான் அந்த விகடன் குடும்பத்திலிருந்து பா சீனிவாசன் முதலே சொல்லிட்டார். உண்மையிலே அதை கெத்தை திரும்ப நிரூபிச்சாரு வேற லெவலில். நான் இன்னும் கூட நிறைய பேசுவார்னு எதிர்பார்த்தேன், ஆனால் அதுக்குள்ளே சாட்டை முடிச்சிட்டாரு. ஸோ இந்த சம்பவம், ஸோ இவர் தளபதி vijay இவருக்குள்ள மாசம் பேசணும்னு தான் உங்களுக்கு தெரியுமே இந்த கதறல் சத்தங்கள். ஸோ உடனே ஒரு கொத்தடிமை, இதுக்கு முன்னாடி ஒரு கொத்தடிமை வந்துச்சுல்ல, யாருன்னு கேட்டீங்களா, இவரு கூட மாப்பா அரசியல் பண்ணணுன்ட்டு போஸுங்கிட்டு அவர் உடனே வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதாவது இதெல்லாம் வந்து நீங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட திருமாவளவன் தெரிஞ்சுதான் பேசுறீங்களா? அடேங்கப்பா, இவரு கங்கோ படம் இசையில் விட்டார்ல, சூர்யாவில் அரசியலுக்கு வரணும்னு சொன்னார்ல, அது வந்து சூர்யாட்ட கேட்டு பெர்மிஷன் வாங்கிட்டு தான் பேசினாரா? நான் கேட்குறேன் உங்களுக்கு, ஏன் கேட்குறேன் மிஸ் போஸ் வெங்கட், உங்கள் வேலையை மட்டும் பார்த்துட்டு போக வேண்டியதானே கேட்குறேன். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் தமிழ் கட்சியை நம்ம வந்து வேண்டாம்னு நினைக்கிறோம், தேவையில்லாமல் உங்கள் கட்சியை வேலையை பாருங்கன்னு சீமானவர்களை ஒதுங்கினாலும் அவருடைய தம்பி அதுலேயும் சாட்டை கூட இப்போ ரெண்டு நாளாக அமைதியாக இருக்கிற இடும்பாவனம் கார்த்திக் ஏன்னு கேட்குறேன். அதாவது தளபதி vijay பேசின அந்த ஸ்பீச்சை பார்த்ததுக்கப்புறம் எங்க எல்லா இடத்துலையுமே ஒரு நூலை சிறப்பிட்டு அவங்க வழங்குறாங்க அப்படின்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த நூலை இதுக்கு முன்னாடியே வாங்கி படிச்சுட்டு அதுலேருந்து மேற்கோள் காட்டி நிறைய விஷயங்களை பேசுவாங்க. இவருக்கு ஒன்றுமே பேசலை, இவரெல்லாம் கூப்பிட்டு இந்த நூலை வெளியிட்டுருங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்வீட்டை போட்டிருக்காரு. நான் சொல்கிறேன் தம்பி, ஒன்று இந்த அவசரம் கொடுக்கும் மாதிரி வந்து என்ன பண்ணாலும் எதுக்கணுங்கிற குறிக்கோளில் குறை சொல்லணுங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா நொண்டி சாக்கு சொல்கிற மாதிரி ஒரு விமர்சனம் பண்ணுறதுக்காண்டி வரக்கூடாது, ஒழுங்காக பார்த்துட்டு வரணும். அதாவது ஸ்பீச்சை ஃபுல்லாக பார்த்துட்டியா, அதில் தெரியா அந்த நூலை படிச்சுட்டு ரெண்டு எக்ஸாம்பிள் சொல்லிட்டாரு. உனக்கு இதுக்கு மேலே என்ன வேணும்? இல்லை எதனாலும் எடுத்து வந்துடுறதா? உங்கள் வேலையை பாருங்கப்பா. நான் தமிழ் கட்சியில் அங்கே என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு, அதை சரி பண்ணி உங்கள் கட்சியை மேலே தூக்குறது பாருங்க. நான் உங்களை அடிக்க வேண்டாம், போகிற போலும் கடந்து போகலான்னு பார்த்துட்டு திரும்ப திரும்ப ஏன் உள்ள லைனில் வரீங்க? இதை வந்து நான் தமிழ் கட்சியை சேர்ந்த சீமானவர் அவர் தம்பிகளுக்கு சொல்லணும். எதுக்கு தேவையில்லாமல் அதுக்கப்புறம் போட்டு தம்பிகளை அதை பண்ணிட்டேன் இதை பண்ணிட்டான்னு தமிழை வச்சு காலத்து ப தம்பிகளை பற்றி தெரியும்ல, சரியா? இதில் இன்னொரு அதாவது முக்கியமான ஆள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த ஷா நவாஸ் அவர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எங்களுடைய தலைவரை பற்றி தளபதி vijay எப்படி அவருடைய கட்டுப்பாட்டில் இல்லை, அவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தருடைய ப்ரெஷரில் தான் அவர் வராமல் போனாருன்னு எப்படி சொல்லலாம், ஒரு கூத்தாடி எப்படி பேசலாம் அப்படின்னு பயங்கரம் பொங்கிட்டு இன்னைக்கு காலையிலே பார்த்தேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேடையிலே அவர் சொல்லிட்டார் தளபதி vijay கூத்தாடினா என்னன்ட்டு ஒரு பெரிய ஒரு speech கொடுத்துருப்பாரு. இதுக்கு மேலே கூத்தாடியாக இருக்கிறவங்க தான் இதுக்கெல்லாம் ஒரு தகுந்த ஒரு பதிலடி கொடுக்கணும் இந்த மாதிரி ஆட்களுக்கு. அதாவது கூத்தாடியாக இதுக்கு முன்னாடி இருக்கிற மிகச்சிறந்த நடிகர்கள், பெரிய பெரிய நடிகர்கள் நிறைய பேர் நீங்கள் இருக்கீங்கல்ல, கூத்தாடி அதாவது தளபதி vijay அவர்லாம் அவர் vijay ஏன் பேசினான்னு கேட்டால் vijay பை சொல்லுவார். கூத்தாடிங்கும் போது கூத்தாடிகள் எல்லாரும் இதுக்கு பை சொல்லலாம், முதுகெலும்பு இருந்துச்சுன்னா பை சொல்லுவீங்க. நான் யார் யாரெல்லாம் சொல்கிறேன்னு தெரியும். இதுக்கு முன்னாடி இங்கே பழம்பெரும் நடிகர்கள் கூத்தாடியாக இருந்திருக்கீங்களே, உங்களுக்கு கொஞ்சமாவது உரைச்சது அப்படின்னா இதுக்கு பதில் சொல்லுங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்முடைய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கிட்ட போயிட்டு கேட்குறாங்க, என்னங்க Aadhav arjuna இப்படி பேசியிருக்காரு, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? Aadhav arjuna யாரு? யாரா தெரிஞ்சவங்க பேர சொல்லுங்க. அட்டேங்கப்பா, இவருக்கு இப்போ அரிஸ்டாட்டில் விஞ்ஞானி பேர சொல்லணும்னு தெரிஞ்சிடும். Aadhav arjuna உங்க கூட்டணி கட்சியில் இருக்கிற துணை பொதுச் செயலாளர், அவர் தான் ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு கேட்டுக்காரு. அவரு இது ஏன்னு கேட்குறேன், ஒழுங்கா தைரியமாக ஒரு விமர்சனத்தை வைங்க. ஏன் மட்டும் உடனே அவர் தெரியுமா இவர் தெரியுமா?
Aadhav அர்ஜுனாங்கிற மனுஷன் இனிமேல் தான் அவர் யாருங்கிறத காட்ட போறான்னு நினைக்கிறேன். தளபதி vijay அவர்களும் Aadhav arjuna அவர்களும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு நல்ல ஒரு வெறித்தனமான ஒரு மங்காத்தா வாடுவாங்கன்னு நினைக்கிறேன். Aadhav arjuna வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த ஸ்பீச்சுக்கு அப்புறம் அவர் மேலே ஒரு மரியாதை வந்திருக்கு, ஒரு நல்ல மனுஷனாக இருக்காரு. ஸோ அவரும் தளபதி vijay அவர்களும் சேர்ந்தாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். ஏன்னா திருமாவளவனை நீங்கள் விட்டுருங்க, திருமாவளவன் அவர்கள் கடைசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் திமுக கூட அவர் முட்டு கொடுத்துட்டு முரட்டு முட்டாக தான் இருப்பாங்க நல்லா தெரிஞ்சுட்டு. ஸோ திமுகவிலேருந்து திருமாவளவன் வெளியே வராமல் Aadhav arjunaவை வெளியே அனுப்பிட்டார் அப்படின்னா Aadhav arjunaவோட தலைமையில் விடுதலை சிறுத்தையிலேருந்து நிறைய பேர் Aadhav arjuna பின்னாடி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் தளபதி vijay அவர்கள் மாசா சொன்னார், உங்களுடைய கூட்டணி மைனஸ் ஆகுன்ட்டு. அது தளபதி வந்து திருமாவளவன் அவர்களை மனசில் வச்சு சொல்லியிருக்கலாம், Aadhav arjunaவை மனசில் வச்சு சொல்லியிருக்கலாம். கண்டிப்பாக அந்த கூட்டணி திமுக கூட்டணி ஹண்ட்ரட் பர்சன்ட் உடையுது, அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தேர்தல் வேறு லெவலில் இருக்க போகுது. ஸோ பார்க்கலாம், இதுக்கப்புறம் நிறைய கதைகள் வரும். ஸோ அந்த கதைகளுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பதிலடி கொடுக்கலாம். பாய்.